ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். The one thing அப்படின்னா நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் இன்னும் புரியல அப்படின்னா, எல்லாரோடைய சேனல்லையே ராசி பலன் பார்க்குறீங்க, எல்லாத்துலேயும் மாற்றங்கள் ஏற்படுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும். அப்போது அந்த ராசிக்கு அந்த கிரகம் ஃபேவராக இருக்கிறதுனால ஒரு காரியம் அது நமக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், லக்கை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். கரெக்டாக? அப்போது நீங்கள் ஏற்கனவே அதில் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஒரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க இல்லையா? அப்போது ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் லக் சக்ஸஸாக மாறும். அப்போது ஒவ்வொரு மாதமும் அந்த ஒரு கிரகம் உங்களுக்கு ஃபேவர் பண்ணுறதுனால அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக அந்த சக்ஸஸை பெறலாம். சரியா? அதை தான் நம்மளுடைய சேனலில் ஒவ்வொரு ராசி பலன்லேயும் எது எதுலெல்லாம் மாற்றங்கள் நடக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோவுக்கு நடுவில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயத்தையும் நான் சொல்லுவேன். The one thing அதை நான் சொல்லுவேன். அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த விஷயமானது வெற்றியை கொடுக்கும். அப்போ மற்ற நேரம் அந்த விஷயம் வெற்றி கொடுக்குமானா இல்லை, நீங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழிலில் அந்த கிரகம் உனக்கு நன்மையை செஞ்சது அப்படின்னா அடுத்த மாதம் உங்களுக்கு வேற ஒரு கிரகம் ஃபேவராக இருக்கும், ரிலேஷன்ஷிப்பில் ஃபேவராக இருக்கும். சரியா? அடுத்த மாதம் கல்வியில் ஃபேவராக இருக்கும். அப்போது என்னுடைய ராசி பலனில் the one thing அந்த ஒரு மாதத்தில் ஒவ்வொரு மாதத்துலேயும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அந்த ஒரு விஷயம் என்னங்கிறத நான் சொல்ல போகிறேன். என்னோட ஜோதிட சொந்தங்கள் நீங்கள் அதை யூஸ் பண்ணி நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அன்பார்ந்த துளாராசி அன்பர்களே, நவம்பர் மாதம் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல தொழிலில் பார்த்தோம் அப்படின்னா உச்சகுரு 10ல் இருக்கிறதுனால பதவி ப்ரொமோஷன் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருந்துட்டுருக்கு. பெரிய அக்ரிமெண்ட் ஏதாவது சைன் பண்ணுறதா இருந்தால் இந்த காலகட்டத்தில் சைன் பண்ணலாம். பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து செய்கிறதா இருந்தால் தாராளமாக செய்யலாம். அரசாங்கத்தோட உதவிங்கிறது தாராளமாக கிடைச்சிட்டு இருக்கும். போட்டி போராட்டங்கள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும் இந்த காலகட்டம். ஏன்னா குரு 10ல் இருக்கிறதுனால அந்த இடத்த வலு செய்யவும் செய்வார், இன்டைரக்டா வந்து ஏதாவது தொல்லைகளும் கொடுப்பார். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் போட்டி போராட்டங்கள் இந்த காலகட்டத்துல இருக்கும். கொஞ்சம் நீங்க அதை அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். இருந்தாலும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு அது வந்து தடையா இருக்காது. அப்புறம் இந்த காலகட்டத்துல ஸ்டார்ட் அப் ஏதாவது நான் ஆரம்பிக்கணும்னு இருக்கேன், ஒரு ஐடியா இருக்கு, நான் அதை எக்ஸிக்யூஷன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன் அப்படின்னா தாராளமா ஆரம்பிக்கலாம். இல்லை நான் ஒரு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் அப்படின்னா தாராளமா பண்ணலாம். இந்த காலகட்டம் அதுக்கு உகந்ததா இருக்கு. சரி, நான் ஒரு அரசு டெண்டர் வரத்துக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு இருக்கேன் அப்படின்னா தாராளமா இந்த காலகட்டம் உகந்ததா இருக்கு. நீங்க அதுக்கு அப்ளை பண்றதா இருந்தா தாராளமா அப்ளை பண்ணலாம். பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு கேஷ் ஃப்ளோ அப்படிங்கிறது நல்ல நிலைமையில இருந்துட்டு இருக்கு. குடும்பத்துல ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. உங்களுடைய தம்பி மூலியமாவோ நண்பர்கள் மூலியமாவோ ஒத்துழைப்புங்கிறது ஃபுல்லா இருந்துட்டு இருக்கும். நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்றதுலயா இருக்கட்டும், இல்லை வேலையிலையா இருக்கட்டும், அவங்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய அளவுல இருந்துட்டு இருக்கு. பயணங்கள் மூலியமா வெற்றிகள் காத்துன்னு இருக்கு. நான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் நான் ஒரு ப்ராஜெக்ட் பிடிக்கிறேன், இல்லை ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகி வேலை பார்க்குறேன் அப்படின்னா அதுல வெற்றிகள்ங்கிறது அதிக அளவுல இருக்கு. விஐபிகளோட கான்டாக்டுங்கிறது இந்த காலகட்டத்துல அதிக அளவுல இருக்கும். அதிக அளவுல இருக்கும் அப்படிங்கும்போது நீங்க அவங்கள சந்திச்சு அவங்களோட கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அவங்கள்ட்ட ஒரு நட்பான உறவுகளை ஏற்படுத்திக்க முடியும். அதை சரியா பயன்படுத்தி நீங்க உங்க வாழ்க்கையில எப்படி முன்னேறலாம் அப்படிங்கிறத பாருங்க. ரெண்டாவது, அஞ்சுல ராகு இருக்கு. அஞ்சுல ராகு இருக்கிறதுனால இந்த காலகட்டத்துல சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படலாம். மனசுல வந்து குழப்பங்கள் இருக்கும். வாய் பேசும்பொழுது வார்த்தைகள் வந்து கொஞ்சம் மனைவிட்டியோ இல்லை காதலர்கள் இடையே வந்து வார்த்தைகள் விடுறது ஜாஸ்தியா இருக்கும். கொஞ்சம் அதுல பார்த்து கவனமா இருந்துக்கணும். அது மட்டும் இல்லாம குழந்தைகளுக்கு சிறு சிறு உடம்பு உபாதைகள் ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. குழந்தை பேருக்கு ட்ரை பண்றவங்க இந்த மாசம் தவிர்த்துக்கிறது நல்லது. அடுத்த மாசம் ட்ரை பண்ணிக்கலாம். இந்த மாசம் கொஞ்சம் சரியா இல்லாதனால இந்த மாசம் வேண்டாம். அப்புறம் திருமண உறவுல பார்க்கும்போது செவ்வாய் வந்து 2ல ஆட்சியா இருக்கார். குருவோட பார்வை இருக்கிறதுனால திருமண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது இந்த காலகட்டம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. யாராவது பார்ட்னர்ஷிப்ல பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் பெரிய நன்மையா அமைஞ்சுட்டு இருக்கும். ஏன் அப்படின்னா செவ்வாய் வந்து 2ல ஆட்சி. சிவில் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா இன்டீரியர் ஒர்க், அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு ஒர்க்கு செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ல இந்த காலகட்டத்தில் குரோத் அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. அடுத்தது குரு 5ல இருந்து 6வது இடத்த பார்க்கறதுனால ஏதாவது காம்படிஷன் இருந்தது உங்களுக்கு பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வந்து எதிரிகள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னா அது குறைய ஆரம்பிக்கும். வழக்கு ஏதாவது நிலுவையில் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அது எல்லாமே க்ளோஸ் ஆகி உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. உடம்பு படுத்திகிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் உடம்பு. எதிர்பாராத விஷயத்துல லாபம் வந்து சேர்றதுக்கு உண்டான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். நம்ம சேனலுடைய ஸ்பெஷல் அந்த ஒரு விஷயம், துளாராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்க முயற்சி செய்ய வேண்டிய அந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சைட் விசிட் பண்றது, லேண்ட் வாங்குறதுக்காக இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதா இருந்தா தாராளமா இந்த மாசம் பண்ணலாம். அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். திடீர் தனவரவு அப்படிங்கிறது இருக்கு. கடன் அடைக்கணும்னு ட்ரை பண்றவங்க ஏதாவது ஒரு முயற்சி நீங்க கடன் அடைக்கிறதுக்கு நீங்க ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு வழியில வந்து இந்த மாசம் கடன் அடைக்கிறதுக்குண்டான வாய்ப்பு அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. இப்ப நீங்க முயற்சி செய்ய வேண்டியது கடனை அடைக்கிறது. ரெண்டாவது இந்த வாட்டி ஏதாவது ரெஜிஸ்ட்ரேஷன், லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றதா இருந்தா இந்த மாசம் முடிச்சிடலாம். டப்புன்னு உங்களுக்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சு அதை முடிச்சு கொடுத்துரும். நன்றி.